பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை நமக்கு ஆண்டவர் பாராட்டியிருக்கிறார். இந்த நாளிலே கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய வார்த்தை அது நீதிமொழிகள் அதிகாரம் பதினோராவது அதிகாரத்துல பதினேழாவது வசனம். தயையுள்ள மனுஷன் தன் ஆத்துமாவுக்கு நன்மை செய்து கொள்கிறான். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என் ஆத்துமாவுக்கு நான் நன்மை செய்யணும் அப்படின்னா நான் இரக்கம் பாராட்டுகின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆண்டவர் என் மீது இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று சொல்லி நினைக்கின்றனா, நாம் மற்றவர்களுக்கு இரக்கம் பாராட்டக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோமா? சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தயையுள்ள மனுஷன், என் ஆத்மாவுக்கு நான் நன்மையை வருவித்துக் கொள்ள வேண்டும். என் ஆத்மாவுக்கு நான் நன்மை செய்கின்ற பொழுது நான் நிறைவான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இந்த உலகத்துல நான் நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொன்னார். என் வாழ்க்கையில எல்லா காரியம் நன்மையா நடக்க வேண்டும் சொல்லி சொன்னால் நான் இரக்கமுள்ள மனிதனாக, தயவுள்ளவனாக நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் இங்கு அழகாக உணர்த்தப்படுகிறேன். நான் இரக்கமுள்ள பிள்ளைகளாக நாம் இருக்கிறோமா? நாம் இரக்கமுள்ள பிள்ளைகளாக நாம் இருக்கிறோமா? சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பல நேரங்களில் நான் இறக்க முடியவனா இருக்கிறேன், சில நேரங்களில் என்னால் இருக்க முடியவில்லை என்று சொல்லி நமக்குள்ள ஒரு கட்டாய ஒரு கேள்வி இருக்கும். இந்த நாளிலையும் கூட ஆண்டவரை நாம் முன்வைத்து, ஆண்டவரை எல்லா சூழ்நிலைகளிலேயும் நீங்க எப்படி இரக்கமுடையவராக இந்த உலகத்துல நீங்க வாழ்ந்தீங்களோ ஏசப்பா, அது போல நாங்களும் இரக்கமுள்ள பிள்ளைகளாக நாங்க வாழ எங்களுக்கு பலன் தாங்கன்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கலாமா? நாம் இரக்கத்தின் பிள்ளைகளாக நடக்கின்ற பட்சத்துல நம்முடைய ஆத்துமாவுக்கு, நமக்கு இல்லைங்க, நம்முடைய ஆத்துமாவுக்கு நன்மையை வருவித்துக் கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஜெபிக்கலாமா? வாங்க ஜெபிக்கலாம். நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, ஆமாண்டவரே, இரக்கத்தில் ஐஸ்வர்யவான் நீங்க ஆண்டவரே. அதனால தான் நாங்கள் எவ்வளவோ பாவிகளாக இருந்தாலும், எவ்வளவோ கெட்ட காரியங்கள் செய்திருந்தாலும், எவ்வளவோ துர்சிந்தனை உடையவர்களாக இருந்தாலும் தேவன் எங்களை தயவாய் மன்னித்து உடைய இரக்கத்தினாலே எங்களை மன்னித்து ஆண்டவர் எங்களை நீதிமான் ஆக்குகின்ற தேவனாய் இருக்கிறீர். அதுபோல நாங்களும் இரக்கத்தின் சிந்தனை உள்ளவர்களாக, இரக்க குணம் உடைய பிள்ளைகளாக நாங்களும் இருக்கக்கூடிய பட்சத்துல எங்க ஆத்துமாவுக்கு நாங்கள் நன்மை செய்து கொள்கிறோம் அப்பா. ஆமாண்டவரே, அந்த நன்மை, அந்த மிகப்பெரிய நன்மையானது அது நாங்கள் மோட்ச ராஜ்யத்துக்குள்ளாக செல்வதற்கான வழியாக இருக்கிறதப்பா. அதை புரிந்து கொண்ட பிள்ளைகளாக நாங்களும் இரக்க குணம் எல்லார் மேலும் காண்பிக்கக்கூடிய பிள்ளையாக இருக்கக்கூடிய இறை சிந்தனையை இந்த நாளில் வச்சிருக்கிறீங்க. அதன்படியே நடக்கக்கூடிய பலனையும் நீங்கள் தரும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலையும் கூட எனக்கு இரக்க குணத்தை தாங்கப்பா, நான் மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை, சிந்தனையோடு இருக்கக்கூடிய, அந்த பாரத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த பிள்ளைகளுக்கு தேவையான அந்த சிந்தனைகளை அவர்கள் மனதில் நீங்கள் விதைக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே செய்ய பிறக்க நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.